பாரத பிரதமர் நரேந்திர modi அவர்களின் ஆசி பெற்ற தேசிய ஜனநாயக கூட்டணியின் பாரதிய ஜனதா கட்சியின் சிவகங்கை தொகுதியின் வெற்றி வேட்பாளர் டாக்டர் டி தேவநாதன் யாதவ் அவர்களுக்கு தாமரை சின்னத்தில் வாக்களிப்பீர்.
மெஜாரிட்டி மதமாக இருக்கிற ஹிந்துக்களை அவமானப்படுத்துகிறவங்க வரக்கூடாது. ஒரு ஒரு சார்பான அவமானப்படுத்திக்கிட்டே இருப்பேன், ஆனால் நாங்கள் வந்து உங்களுக்கு ஓட்டு போடணும்னு எதிர்பார்க்கக்கூடாது.
சார், ஒருவேளை rajini அவர்கள் கட்சி ஆரம்பிச்சிருந்தாங்கன்னா இந்த தேர்தல் களம் எப்படி இருந்திருக்கும்னு நினைக்கிறீங்க?
நான் அதில் எனக்கு rajini கட்சியில் போகிறதே எனக்கு முதலேருந்தே அவ்வளோவா ஒன்றும் பிடிக்கல. அவருக்கெல்லாம் அது சூட் ஆகாது சார். இது ரொம்ப ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட் பர்சன், ரொம்ப ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக இருக்க முடியாது Politics இல்.
திரைத்துறையில் இருக்கவங்க ரெண்டு கட்சியிலையும் மாறி மாறி சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. நிறைய நட்சத்திர விழாக்கள்லாம் நடக்கும். ஆனால் இப்போ அந்த மாதிரி கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் குறைஞ்சிருச்சோ அப்படின்ற மாதிரி தோணுது.
ஆமாம், போர் அடிக்குது.
ஏன்னா
ஒருத்தர் வந்தால் உடனே அவருக்கு ஒரு ஜால்ரா அடிச்சு ஒரு ஃபங்க்ஷன் பண்ணுங்கிறது தேவையில்லையே சார். அஜித் ஒரு தடவை சொன்னார்ல ஓப்பனாக, சும்மா எல்லாத்துக்கும் எங்களுக்கு கட்டாயப்படுத்தாது, அது கரெக்டு தானே.
இந்த மாதிரி கட்டாயப்படுத்தாதீங்க. நிறைய சினிமா பிரபலங்களே பாஜக கட்சிக்கு தங்களுடைய ஆதரவை தெரிவிக்கிற மாதிரி இருக்காங்க. இதுக்கு என்ன காரணம் சார்? டக்குன்னு அதிமுக திமுக இருந்து இந்த பக்கம் போறாங்க.
பாஜக கட்சிங்கிறது என்ன கெட்ட கட்சியா?
இல்லை, அப்படி இல்லை, இவ்வளோ காலங்காலமாக இருந்த கட்சி வேற.
எதுக்கு போனாங்க? திமுகவில் போலியா? இந்த பைத்தியக்காரத்தனமாக சில ஸ்டேட்மெண்ட் சொல்ல, உன்னை தமிழ்நாட்டில் காலே வைக்க விட மாட்டேன்னு சொல்கிறவங்களெல்லாம் பரிதாபப்படுறவங்களெல்லாம் பார்த்தேன்.
திமுக பார்த்து சொல்றீங்களா? அது திமுக பார்த்து.
அந்த மாதிரி சொன்னது யார்? அவங்க யார்? நீங்களே எடுத்துக்க. பரிதாபப்படுறேன் அந்த மாதிரி. நீ யாரையா சொல்கிறதுக்கு?
அதே மாதிரி இப்போ எலெக்ஷன் கொஞ்சம் கொஞ்சமாக நெருங்கிட்டு இருக்கு. அரசியல் களம் எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
எனக்கு ஒரு மனசாட்சியோடு போய் ஒருத்தர் ஓட்டு போட்டால் தமிழ்நாடு உருப்படுறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஊழல் மொத்தமாக அழியணும். சொத்து சேர்க்கிற கூட்டம் திருப்பி வரப்படாது. அது யாராக இருந்தாலும். நீங்கள் உடனே நான் இவனை தான் சொன்னேன் அவனை தான் சொல்கிறேன், சொத்து சேர்க்கிற தனக்குன்னு நினச்சி நான் அரசியலுக்கு வரவன் இனிமே வரக்கூடாது. இன்னொன்று, மெஜாரிட்டி மதமாக இருக்கிற ஹிந்துக்களை அவமானப்படுத்துகிறவங்க வரக்கூடாது.
ம் ம்
இத்தனை நாள் அப்படி இல்லை, இப்போ புதுசாக அது ஆரம்பிச்சிருக்கு. ஒரு ஒரு பேர் ஒரு சார்பான அவமானப்படுத்திக்கிட்டே இருப்பேன், ஆனால் நாங்கள் வந்து உங்களுக்கு ஓட்டு போடணும்னு எதிர்பார்க்கக்கூடாது. எல்லாம் நீங்கள் ஒரு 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 தலைவர்னு இப்போ வந்தால் அவர் எல்லாருக்கும் தலைவர்ன்ற எண்ணத்தோடு ஒருத்தர் வரணும். நான் இதை எப்போதுமே சொல்லுவேன். இப்போ என்ன ஆயிடுது, நம்ம நாட்டில் ஒருத்தர் தலைவர்னு வந்தால் தனக்கு ஓட்டு போட்டவனுக்கு மட்டும்தான் அவன் தலைவன்ற மாதிரி இருக்கான். அப்படி இல்லையே, அது இல்லையே இந்த கண்ட்ரி. ஓட்டு போடாதவனுக்கும் நீ தானே பிரைம் மினிஸ்டர், நீ தானே சீஃப் மினிஸ்டர்.
தலைவர். ம் ம்
அந்த எண்ணம் இருக்கிறவங்களுக்கு மக்கள் மனசாட்சியோட ஓட்டு போட்டால் நல்லாயிருக்கும். அதை விட இந்த தரம் எல்லாரும் வந்து ஓட்டு போடணும், 100% வரணும். Because it's time.
Okay okay sir.
Youngsters எல்லாருக்கும் இப்போ வித்தியாசமான தாட்ஸ் எல்லாருக்கும் இருக்குது. அவங்க வந்து அந்த அங்கே காட்டட்டும்.
சார், ஒருவேளை rajini அவர்கள் கட்சி ஆரம்பிச்சிருந்தாங்கன்னா இந்த தேர்தல் களம் எப்படி இருந்திருக்கும்னு நினைக்கிறீங்க?
நான் அதில் எனக்கு rajini கட்சியில் போகிறதே எனக்கு முதலேருந்தே அவ்வளோவா ஒன்றும் பிடிக்கல. அவருக்கெல்லாம் அது சூட் ஆகாது சார். இது ரொம்ப ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்ட் பர்சன், ரொம்ப ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக இருக்க முடியாது Politics இல். ஆனால் அவர் எடுத்த டெசிஷன் நல்லது தான்.
நல்லதுதான்.
அதுக்கு காரணங்கள் ஆயிரம் இருக்கலாம்,
ம் ம் ம்
பட் அரைக்குறையாக உள்ளே பூந்து கெட்ட பேர் வாங்கலை. ஸோ அதனால் ஒதுக்கிட்டாருன்றது நல்லது. அவர் பாட்டுக்கு படம் பண்ணிகிட்ருக்க அவர் ரசிகர்கள் சார், அவர் ஏன்னா அவர் ரசிகர்கள் எல்லா கட்சியிலும் இருக்காங்க, அவ்வளோதான்.
நிச்சயமா.
அதான் நான் அதே தான் நான் அது அவருக்கும் போகும்போது நான் தான் சொன்னேன், சார் நீங்கள் உள்ளே இறங்குறதா இருந்தால் டோட்டலாக விட்டுட்டு இறங்குங்க, இல்லாட்டா கஷ்டம் தான் நான் அவரோட பேசும்போது சொன்னேன்.
ம் ம்
அதான் இப்போ விஜய் எது சொல்லியிருக்காரு, அது நடக்குதா பார்க்கணும்.
என்னன்றது தெரியல.
அது அடுத்த தரம் தான், இப்போ ஒன்றும் இல்லையா?
ஓகே சார், அதே மாதிரி திரைத்துறையிலையும் முதல்ல வந்து ஒரு கலைஞர் அவர்கள் இருக்கும்போதும் சரி, ஜெயலலிதா அம்மா இவங்க இருக்கும்போதும் சரி, திரைத்துறையில் இருக்கவங்க ரெண்டு கட்சியிலையும் மாறி மாறி சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. நிறைய நட்சத்திர விழாக்கள்லாம் நடக்கும். ஆனால் இப்போ அந்த மாதிரி கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் குறைஞ்சிருச்சோ அப்படின்ற மாதிரி தோணுது.
ஆமாம், போர் அடிக்குது.
ஏன்னா
ஒருத்தர் வந்தால் உடனே அவருக்கு ஒரு ஜால்ரா அடிச்சு ஒரு ஃபங்க்ஷன் பண்ணுங்கிறது தேவையில்லையே சார். அஜித் ஒரு தடவை சொன்னார்ல ஓப்பனாக, சும்மா எல்லாத்தையும் கட்டாயப்படுத்தாது, அது கரெக்டு தானே.
இந்த மாதிரி கட்டாயப்படுத்தாதீங்க.
நம்ம தொழிலை நம்ம பண்ணிட்டு போகிறோம், அவங்க தொழிலை அவங்க பண்ணிட்டு போகிறாங்க. அது என்ன ஆகிடுது, இது மாதிரி நம்ம இழுத்து போகும்போது ஒன்று ஒருத்தர் ஆட்சியில் இருக்காங்க, உடனே எல்லா கலைஞர்களை கூப்பிட்டு அவர் விழா பண்ணணும்னா கண்டிப்பாக அந்த கலைஞர்களை ஒரு பாதி பேருக்கு எதிர்கட்சி ஆளும் இருப்பான்ல.
ஆனால்
ஸோ அவனெல்லாம் நீ கட்டாயப்படுத்துகிற மாதிரி தானே ஆறுது. அவருக்கு மரியாதை பண்ணுங்க, அந்த போஸ்ட்டு கொடுக்க வேண்டிய. இப்போ இன்றைக்கி வந்து நான் கொள்கையில் ஒன்றா இருக்கேன்னா இல்லையா வேறு, சிஎம்னா அந்த போஸ்ட்டுக்கு மரியாதை கொடுக்கணும், அதோட போதும்.
ம் ம்
நீங்கள் ஒரு அசோசியேஷனாக போய் அவரை போய் கார்லண்ட் பண்ணிட்டு வர்றது, மரியாதை பண்ணுறது, அதெல்லாம் கண்டிப்பாக பண்ணணும். ஒருத்தர் வந்தாருன்னா எல்லாத்துக்கும் விழா எடுக்கிறது, அது நீங்கள் ரெடியாக இருக்கீங்க, அதை ஒரு 6 வாரம் போட்டு விட்டுருவீங்க உங்கள் சேனலில், உங்களுக்கு டிஆர்பி ஏறுறதுக்கு. அதுதான் இப்போது, அதனால தான் ப்ராபப்ளி இன்ட்ரெஸ்ட் குறைஞ்சி போச்சோன்னு நினைக்கிறேன் நான்.
சரி, இன்னொரு பக்கம் நம்ம பார்த்தோம் அப்படின்னா நிறைய சினிமா பிரபலங்களே பாஜக கட்சிக்கு தங்களுடைய ஆதரவை தெரிவிக்கிற மாதிரி இருக்காங்க. இதுக்கு என்ன காரணம் சார்? டக்குன்னு அதிமுக திமுக இருந்து இந்த பக்கம் போறாங்க.
பாஜக கட்சிங்கிறது என்ன கெட்ட கட்சியா?
இல்லை, அப்படி இல்லை, இவ்வளோ காலங்காலமாக இருந்த கட்சி வேற.
எதுக்கு போனாங்க? திமுகவில் போலியா, அதிமுகவில் போலியா? அந்த மாதிரி சில பேர் பாஜகவுக்கு போகிறாங்க. அவங்களுக்கு ஒரு நாட்டை மாற்றணுங்கிற எண்ணம் இருந்திருக்கலாம், போகிறாங்க.
அதை இப்போ நம்ம கொஞ்சம் அதிகமாக பார்க்க முடியுது.
நான் பொறுத்த வரைக்கும் எந்த கட்சிக்கும் நான் போகல. என்னோடய கட்சி எப்போனா ஓட்டு போடுற அன்றைக்கி நான் யாருன்னு டிசைட் பண்ணுவேன். அன்றைக்கி என் மனசில் என்ன தோணுதோ, அன்றைக்கி யார் எனக்கு வரணும்னு தோணுதோ அதுதான் போடுது. That's why. இப்போ என் பொண்ணு ஃபுல்லாக சீசன் ஒரு கட்சி. இப்போ அந்த மாதிரி எத்தனை பேர் இருக்காங்க. அது அவங்கவுங்க இஷ்டம் சார். அவங்க கொள்கைகள் பிடிச்சிருக்கலாம், இத்தனை நாள் இருந்த கொள்கையிலேருந்து இது கொஞ்சம் மாறுபட்டு இருக்கேன்னு போயிருக்கலாம். அது அவங்கவுங்க இஷ்டம்.
ம் ம்
You cannot question. அதுதான் நான் சொல்கிறேன். உடனே இவனுக்கு ஒரு பேர் வைக்கிறது, இவனை சங்கிங்கிறது. என்ன சங்கி? அப்போ மற்றவெல்லாம் திராவிடிய.
அவன் கொள்கை எனக்கு பிடிச்சிருக்கு, அவன் போகிறான் சார். திராவிட கொள்கை பிடிச்சிருக்கு, இவங்களும் திராவிட கொள்கைக்கு போகிறாங்க சார். அவங்கவுங்க இஷ்டம், அவ்வளோதானே. தீக்கா பிடிச்சவன் தீக்காக்கு போகிறான்.
ஆமாம்,
எல்லாரும் அதுதான் சொல்கிறேன், ஒரு சிஎம்ன்றவர் எல்லாருக்கும் சிஎம் அப்படிங்கிற எண்ணத்தில் இருக்கணும். எல்லாருக்கும் அவர் பிரைம் மினிஸ்டர் எண்ணத்தில் இருக்கணும், எல்லாருக்கும் அவர் மினிஸ்டர்னு இருக்கணும். அப்போ தான் இந்த நாடு உண்மையிலேயே சுபிட்சமானது.
சரி
அந்த மாதிரி அந்த காலத்தில் இருந்தாங்க.
சார். இப்போ பிரதமர் modi அவர்கள் தொடர்ந்து தமிழ்நாட்டுக்கு வந்துட்டு இருக்காரு. பாஜகவுடைய வளர்ச்சி வந்து தமிழ்நாட்டில் கொஞ்சம் அதிகமாக இருக்கு.
ஜெயிச்சு சார், எல்லா கட்சியும் ஜெயிக்கணுங்கிற ஆசை தானே சார். இந்திரா காந்தி வரலையா அப்போ? இங்கே தெரு தெருவாக வந்தாங்களே. அந்த கட்சி ஜெயிக்கணும்னா அவர் இன்னைக்கு is a big figure. அவர் வந்தால் அதுக்கு ஒரு தனி மதிப்பு. இப்போ ஒன்றும் இல்லை, 1000 தான் திராவிடர்கள் மினிஸ்டர்கள் போய் பேசுகிறாங்க, ஸ்டாலின் போய் பேசுனா அதுக்கு வேல்யூ இருக்குல்ல.
ம் ம்
அந்த மாதிரி தான் கலைஞர் பேசுனா என்ன வேல்யூ இருக்கும்? கலைஞரை பிடிக்காதவங்க கூட அவர் தமிழை கேட்கறதுக்கு போய் உட்காருவாங்களே. ஸோ அந்த மாதிரி தான் அந்தந்த பாப்புலர் ஃபிகர் அந்தந்த ஒரு பார்ட்டிக்கு ஒரு ஒரு பார்ட்டிக்கு இருக்குது, அவங்க வரணும். நீங்கள் ஒத்துக்கிறீங்களோ இல்லையோ, காங்கிரஸ்க்கு ஒரு கூட்டம் வரணும்னா ராகுல் வந்தால் தானே வருது.
ஆமாம்.
அது காமெடியாக இருக்குதா இல்லையா அது அப்புறம். பட் எல்லாத்துக்கும் ஒரு ஃபிகர் ஹெட். அப்படி தான் அவர் வர்றார். தன்னோட பார்ட்டி இங்கே வளர்க்கணும்னு வர்றாரு. ஏன் தப்பு? அப்படி வளர்க்கலைன்னா இங்கே திமுகவே வந்திருக்காதே. ஆரம்பத்தில் அண்ணாவோட எழுத்தும் கலைஞரோட எழுத்தும் தானே அதை வளர்த்து விட்டது. அண்ட் எம்ஜிஆரோட செல்வாக்கு மறக்க முடியுமா அதையும்?
ம் ம்
ஸோ அந்தந்த ஃபிகர் ஹெட்ஸு யூஸ் பண்ணுவாங்க, அதில் ஒன்றும் தப்பே இல்லை. நீ ஏன் வரேன்னு எவனும் கேட்க முடியாது. இது இந்தியா, நான் எங்கே வேணால் போகலாம், எந்த வேணால் பண்ணலாம். இந்த பைத்தியக்காரத்தனமாக சில ஸ்டேட்மெண்ட் சொல்ல, உன்னை தமிழ்நாட்டில் காலே வைக்க விட மாட்டேன்னு சொல்கிறவங்களெல்லாம் பரிதாபப்படுறவங்களெல்லாம் பார்த்து
திமுக பார்த்து சொல்கிறீங்களா அது?
அந்த மாதிரி சொன்னது யார், அவங்க யார், நீங்களே எடுத்துக்க.
திமுகவா
பரிதாபப்படுறேன் அந்த மாதிரி. நீ யாரையா சொல்கிறதுக்கு? நான் இங்கேருந்து நான் போய் எங்கே வேணா அசாமில் கூட நான் காலை வைப்பேன், என்னை எவன் தடுக்கிறது? I am a citizen of India. அப்புறம் அவன் சொல்ல முடியுமா நீ வராதேன்னு சொல்லி பார்க்கட்டும்.
சார்? அதே மாதிரி திரைப்பிரபலங்கள் இப்போ நிறைய பேர் வந்து இந்த அரசியல் சார்பு எடுக்கும்போது அவங்க திரைத்துறைக்குன்னு அவங்களுக்கு ஃபேன்ஸ் இருப்பாங்க. ஸோ ஆனால் இப்போ பொலிட்டிக்கல்னு வரும்போது அவங்க மீது சில விமர்சனமும் வைக்கப்படுது.
இல்லை, அப்படி கிடையாது சார். நான் பார்த்த வரைக்கும் இப்போ நீங்கள் படங்கள் நல்லா இருந்ததுன்னா ஓடத்தான் ஓடுது. இப்போது கமல் சாருக்கு 1008 கொள்கைகள் இருந்தது.
ம்
அவரை கிரிட்டிசைஸ் பண்ணவங்களும் நீங்களே பார்த்துருப்பீங்க, உங்கள் இதுலேயே ஊற்றி கழுவுனவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க.
ம் ஆமாம் ஆமாம். ம்
ஆனால் படம் நல்லா இருந்ததுன்னா விக்ரம் எப்படி ஓடித்து? அதே மாதிரி ரஜினி பார்ட்டி ஆரம்பிக்கலன்னொன்னே அவர் எவ்வளோ கிரிட்டிசைஸ் பண்ணாங்க, பண்ணாங்களா இல்லையா? நீங்களே இப்போ சொல்லியிருப்பீங்க அதில் என்ன இப்படி ஒதுக்கிட்டாரு கோழைத்தனம்னு.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ம்
ஜெயிலர் எப்படி ஓடித்து? ஸோ நம்ம ஜனங்க அதில் ரொம்ப கிளியராக இருக்காங்க. I am happy about that. நீ இண்டிவிஜுவல் கொள்கை வேறு, உன் படம் வேறங்கிறது.
எனக்கு கவலையே கிடையாது சார். யார் நல்ல படம் எடுத்தாலும் போய் பார்க்கணும் ஆஸ் அன் ஆடியன்ஸ். அந்த மாதிரி இருந்தால் ரொம்ப நல்லது. ஏன்னா அதை நம்ம பிரிச்சிருக்கணும், சினிமாவையும் அரசியலையும் பிரிச்சிருக்கணும். நிறைய பேர் நம்ம ஏமாறுறதே என்னென்னா, சினிமாவில் பண்ணுற நல்லதை காமிச்சிட்டு இவங்க நிஜ வாழ்க்கையில் அப்படி இருக்காங்கன்னு நினைச்சு ஏமாந்துடுறாங்க. அது கூட சினிமா வேறு, இது வேறு. சினிமா நல்லா இருந்தால் உனக்கு அவன் கொள்கை பிடிக்கலனாலும் அந்த படம் ஓடணும்.
பட் ஆனால் இப்போ இந்த சோஷியல் மீடியா யுகம் அதிகரிச்ச பிறகு அந்த நெகட்டிவிட்டி அப்படின்றது ரொம்ப
சோஷியல் மீடியாவில் நீங்கள் ஏன் நெகட்டிவிட்டி மட்டும்தான் போடுறீங்க? இப்போ இந்த இன்டர்வியூவே உங்களுக்கு இன்னும் சுவாரஸ்யம் இல்லாமல் இருக்கும். ஏன்னா நான் யாரை பற்றியும் திட்டலை.
சார் அப்படிலாம் இல்லைங்க சார்.
திட்டிருந்தா பின்னிருப்பீங்க, அப்பா வா அப்படின்னு கொம்பை எடுத்துன்னு வந்திருப்பீங்க. இதை பற்றி ஒரு படமே நான் இப்போ நடிக்கிறேன், ஊடகம்னு ஒரு படம் நடிக்கிறேன், பாருங்க.
வா, சூப்பர். ம் ம் கண்டிப்பாக கண்டிப்பாக சார்.
அது வந்து எப்படி negativity in social media causes a psycho அப்படிங்கிறது தான் கதை. அது
ஓகே. ம் ம்
ஒரு தைரியமாக ஒருத்தர் எடுக்கிறார் அது.
Super super.
So நான் என்ன சொல்கிறேன், இது நான் உங்களுக்கு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன். எப்போ படித்தேன், அது உண்மையா இல்லையா தெரியாது, இஸ்ரேல்லையா இல்லை எந்த ஊர்லன்னு தெரில. ஒரு நியூஸ் பேப்பரில் என்ன பண்ணுவாங்களாம், ஃபஸ்ட்டு பேர் ஹெட்லைன்ஸு அந்த ஊரில் நடந்த நல்லதை மட்டும்தான் போடுவாங்களாம். ஒரு பூனை மரத்து மேலே மாட்டிக்கிச்சு, இறக்க முடியல, ஒரு 10 வயசு பையன் மரத்து மேலே ஏறி அதை காப்பாற்றி கொண்டு உரியவர்கள்கிட்ட சேர்த்தான் அப்படிங்கிறது தான் ஹெட்லைன்ஸாக போடுவானா. ஒரு ஆள் 2 பொண்ணுங்களை ரேப் பண்ணி கத்தியால் வெட்டினாங்கிறது கடைசி பேஜில் தான் வருமா. இதுதான் ஊடக தர்மம். ஏன் நீங்கள் மக்களுக்கு நெகட்டிவிட்டி கொடுக்கணும்? நம்ம போடுவோமா அப்படி? இந்த ரத்த வாடை கடிச்சாலும் முதல்ல ஃப்ரண்ட் பேஜுக்கு வந்துருமே. அது யோசிச்சு பாருங்க. அவன் வந்து அந்த பத்திரிகை அப்படி ஃபாலோ பண்ணான்னு நான் ஒரு பெரிய நியூஸ் இதில் படித்தேன்.
ஓகே. ம் ம்
அந்த பத்திரிகை வித்துதான் இல்லையா தெரியாது, அது நமக்கு தெரியாது. But I thought why not, நல்லதை சொல்லுங்களேன். நான் என்ன சொல்கிறேன், ஒருத்தர் நல்லதும் பண்ணியிருப்பான், கொஞ்சம் கெடுத்து. யாருமே மகாத்மா காந்தியே கெடுதல் பண்ணியிருக்காருன்னு இன்றைக்கி சொல்கிறாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது யாரும் மகாத்மா கிடையாது. அவன் பண்ண நல்லதை முதல்ல சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் அடுத்ததை சொல்லுங்களேன். நம்ம நெகட்டிவிட்டியே ஃபஸ்ட் பேஜில் ஏன் போடணுங்கிறது என்னுடைய அது. I agreed with that news. அவங்க அதான் போடுவாங்களாம். ரோடை ஒரு பிளைண்ட் பர்சனை ரோடை கிராஸ் பண்ணுறதுக்கு ஒருத்தன் ஹெல்ப் பண்ணானா அதை பெருசாக போடுவானாம். ஸோ என்ன சொல்கிறேன், நீ எடுத்த உடனே பேப்பரை பார்த்த உடனே உனக்கு மனசில் ஒரு பாசிட்டிவ், நீங்கள் கேட்டிங்கல்ல இந்த வீட்டுக்குள்ளே வந்தால் ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி வருதுன்னு.
ஆமாம் ஆமாம்.
இதே நான் through out Hitler, Osama bin Laden படம்லாம் வச்சுருந்தா எப்படி வந்திருக்கும் உங்களுக்கு எனர்ஜி? ஸோ அந்த பாசிட்டிவ் எனர்ஜியை மக்களை கொடுங்க.
ம் ம்
அப்புறம் உள்ளே திரும்பும்போது ஆக்சுவலாக நடக்கிறத அவன் பார்க்கட்டுமேங்கிறான். அவனுடைய சைக்காலஜி நான் படித்தேன், ஒரு பல வருஷம் முன்னாடி படித்தேன்.
ம்
அது I think உங்கள் இன்டர்வியூவில் தான் நான் ரொம்ப நாள் கழிச்சு சொல்கிறேன்னு நினைக்கிறேன் அதை பற்றி.
Okay okay okay. Super super.
I love that thought.
Okay okay
நமக்கு பத்திரிகை தர்மம் தெரியாது, பட் அது மாதிரி ஒன்று இருந்தால் நல்லாயிருக்கும்.
சார். அதே மாதிரி உங்களுடைய சக திரைக்கலைஞர், நாடக கலைஞர் சொல்லலாம், எஸ்வி சேகர் அவர்கள். ஸோ அவர் வந்து BJP கட்சியில் இருந்தாலும் அண்ணாமலைக்கு அவர்களுக்கு எதிரான ஒரு மனநிலையில தான் அவர் இருக்காரு.
அது அவரை தான் கேட்கணும். தேவையில்லாத ஒரு விஷயம், ஒரு பார்ட்டிக்குள்ளே இருந்துட்டு இன்னொருத்தர் கெடுதுக்கு பாயிண்ட் அவுட் பண்ணலாம், தப்பு, யாருமே உத்தமர் கிடையாது. பட் அவர் போகிற போக்கு வேறு மாதிரி இருக்குது.
அண்ட் அவர் எப்போதுமே கொஞ்சம் வந்து ஒரே பார்ட்டியில் இருந்ததே கிடையாது. டிஎம்கேல இருந்தார், ஏடிஎம்கேல இருந்தார், BJPயில் இருந்தார். ஸோ அவர் அப்படி தத்தித்தாவும் தத்தி செல்லும் தங்க பிள்ளை போது அந்த மாதிரி தான். அதனால் அது ஒன்றும் பெருசாக எடுத்துக்காதீங்க.
Okay sir, புரியுது புரியுது.
I don't give it much importance.
இப்போ நீங்கள் இருக்கக்கூடியது தென் சென்னை இந்த தொகுதி கலவரம் இல்லை எப்படி சார் இருக்குது கள நிலவரம்?
இங்கே ஒன்றும் இது வரைக்கும் ஒன்றும் அந்த மாதிரிலாம் ஒன்றும் நடக்கலையா, இது வரைக்கும் கலவரம் இல்லை. இங்கே எங்கள் செக்ஷனுக்கு இவங்க தான் நிற்கிறாங்க, தமிழிசை.
ம்
நான் அவங்கள பாராட்டுறேன். நான் சப்போர்ட் பண்ணுவேனா இல்லையாங்கிறது ஓட்டு போடுற அன்றைக்கி தெரியும். பட் அவங்கள பாராட்டுறேன். ஏன்னா அவங்க வந்து வசதியான இடத்துல இருக்காங்க. 2 ஸ்டேட் கவர்னர், இதை விட வாழ்க்கையில் வசதி. என்னை கொண்டு போய் 2 ஸ்டேட்டு கவர்னர் ஆக்கினா நான் என் சினிமாகனமாக எதுவும் வேணாம், நான் பாட்டுக்கு சந்தோஷமாக இருப்பேன். அது வேணான்னு ரிசைன்மெண்ட் வந்து இங்கே இறங்கி வராங்கன்னா நல்ல எண்ணத்தை தவிர வேறு எதுவும் இருக்க முடியாது. அண்ட் அவங்களுக்கு ஒன்றும் பணம் தேவையில்லை, நல்ல வசதியாக இருக்கிறவங்க தான் அவங்க. ஸோ அதை நான் பாராட்டுறேன்.
நிச்சயம்.
அதை வந்து மக்கள் அதை மைண்ட்ஸில் வச்சுக்கணும் ஓட்டு போடச்சு.
Super sir.
Because she has been a governor இல்லையா?
நிச்சயமா நிச்சயமா.
நீங்கள் கவர்னர் போஸ்ட் 2 ஸ்டேட்டுக்கு அதுவும் ஒன்றுமே பண்ண வேணாம், ஜாலியாக இருந்தால் போதும். இன்றைக்கி ரொம்ப குஷியான போஸ்ட்டு கவர்னர் போஸ்ட் தான். நம்ம தமிழ்நாடு கவர்னரை தவிர அவர் ஒருத்தர் தான் கொஞ்சம் தனக்கு வேலை இருக்குங்கிறத காட்டுறாரு. பட் அதை வேண்டான்னு சொல்லிட்டு அவங்க இறங்கி வந்து எலெக்ஷன் களத்தில் குதிக்கிறாங்க. இப்போ திருப்பி அவங்க கவர்னர் ஆவாங்களா இல்லையா தெரியாது இல்லையா?
ம் ம் ம்
இதில் ஜெயிக்கலாம், என்ன வேணால் நடக்கலாம். பட் அந்த ரிஸ்க் எடுக்கிறாங்களே எதுக்கு? அதை பாராட்டணும்.
நிச்சயம்.
இதான் எங்கள் தென் சென்னையில் அவங்க தான் நிற்கிறாங்க. இது தென் சென்னையில் வருது. இது.
Okay sir.
பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் ஆசி பெற்ற தேசிய ஜனநாயக கூட்டணியின் பாரதிய ஜனதா கட்சியின் சிவகங்கை தொகுதியின் வெற்றி வேட்பாளர் டாக்டர் டி தேவநாதன் யாதவ் அவர்களுக்கு தாமரை சின்னத்தில் வாக்களிப்பீர்.